Praise Lord everyone. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, பரலோகம் செல்ல வேதம் காட்டுகிற வழி, வேதம் சொல்லுகிற வழி என்னது பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பல வழிகள் பல பேர் வந்து சொல்லுவாங்க, பல மதங்கள் சொல்லுவாங்க. என்னன்னா, பரலோகம் செல்வதற்கு ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நல்ல செயல்கள் செய்து கொண்டிருந்தால் அவன் பரலோகம் போகலாம் சொல்லுவாங்க. இல்லைன்னா எந்த ஒரு பூச்சியையோ எந்த ஒரு ஜந்தையோ இல்லை பிற மனிதர்களையோ காயப்படுத்தாமல கஷ்டப்படுத்தாமல வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம முக்தி அடையலாம், நம்ம பரலோகம் செல்லலாம்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் புனித பயணம் போனா, இந்து மதங்கள் என்ன சொல்லுவாங்க, நம்ம கங்கை நதி போனா, இல்லைன்னா வந்து மெக்காக்கு போயிட்டு வந்தா, இல்லைன்னா வந்து வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்தா, இப்படி பல தூரமான மைல் நடந்து போயிட்டு சில தியாகங்கள் செஞ்சா கடவுள் நம்மளை ஏற்றுக்கொள்வார், நாம் பரலோகம் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, வேதத்துல என்ன சொல்லப்படுகிறது? பரலோகம் சொல்வதற்கு ஒரே வழி வேதம் என்ன சொல்லுகிறது பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மனிதனுடைய கண்டிஷனை பொறுத்து பார்க்கணும். ரோமர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை அப்படின்னு சொல்லுது. 12ஆம் வசனம் சொல்லுது, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. சரி, இப்ப நம்ம கட்டளைகளை பின்பற்றி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தாதான் பரலோகம் போக முடியும் அப்படின்னு சொன்னா வேதம் என்ன சொல்லுகிறது? அதுக்கு கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்திற்குட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளை எல்லாம் செய்யத்தக்கதாக அவர்களில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதே. அப்புறம் 11ஆம் வசனம், நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாக இருக்கிறது. அப்ப நியாயப்பிரமாணத்தினால அப்படின்னா என்ன அர்த்தம்னா, செயல்கள், நல்ல செயல்கள், கட்டளைகளை பின்பற்றுகிறதுனால நாம் வந்து நீதிமான்களாக ஆக முடியாது, அப்படின்னா நாம் பரலோகம் போக முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலே எந்த மனுஷனும் நீதிமானாக்கப்படுவதில்லையே. அப்பனா நியாயப்பிரமாணத்தின் கிரியையினால எந்த மனுஷனும் நீதிமானாக்கப்படுகிறதில்லை. அப்பனா ரோமர் 3 சொன்ன மாதிரி ஒருவரும் நீதிமான் இல்லை, எல்லாரும் கெட்டு போயிட்டாங்க. அப்ப எல்லாரும் கெட்டு போயிட்டாங்கன்னா எங்க போகணும்? அதுக்கு ஒரு இடம் இருக்குல்ல, அதற்கும் வேதம் என்ன சொல்லுது? வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர், நல்லா கவனிக்கணும், பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். அப்படின்னா எல்லாரும் போகக்கூடிய இடம் நரகம். இந்த உலகத்துல ஒரு மனிதனால பொய் சொல்லாம வாழ முடியுமா? கண்டிப்பா முடியாது. எல்லா மனிதர்களும் கொலை செய்யாம வாழ்ந்து நான் நீதிமான் சொல்லிடுவாங்க. அநேக பேர் நாங்கள் விபச்சாரம் செய்யல, நான் நீதிமான் சொல்லுவாங்க.
ஆனா அவங்க பொய் சொல்லியிருப்பாங்க. அப்படி செஞ்சாலும் அவர்கள் பாவிதான், அவர்கள் போகக்கூடிய இடம் நரகம்தான். வேதவசனம் தெளிவாக சொல்லுது. ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், பாவத்தின் சம்பளம் மரணம். அப்படின்னா இந்த உலகத்தை எல்லா மனிதர்களுமே பரலோகம் போகணுன்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் நாம் எல்லாருமே நித்திய ஆக்கினைக்கு தான் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் போகக்கூடிய இடம் நரகம் மட்டுமே. அதுதான் நமக்கு தகுதியானது. நாம் செய்த செயல்களுக்கு தக்கதான பலன் எதுனா நரகம்தான். வேற எந்த பரலோகத்தையும் நாம் போக முடியாது. ஆனால் இந்த உலகத்துல ஒரு மனிதன் மரணத்திற்கு பிறகு இரண்டு தான் நித்தியமான வாழ்க்கை இருக்கு. ஒன்னு நித்திய வாழ்வு இயேசு கிறிஸ்துவோடு, இன்னொன்னு நித்திய வாழ்வு சாத்தானோடு. அதுதான் நரகம். ஒன்று பரலோகம். எப்படி நாம் பரலோகம் செல்ல முடியும்? அதுதான் வேதம் சொல்லுகிறது. இப்ப நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி நல்ல செயல்கள் செய்யறதுனால, இப்ப கிறிஸ்தவர்கள் சர்ச் அட்டன் பண்றதுனால, இல்லைன்னா நம்ம ஊழியங்கள் செய்வதனால, பரிசுத்தமாக வாழ்ந்து பெருமை பாராட்டுறதுனால, ஜெபம் செய்யறதுனால, வேதம் படிப்பதனால, இல்லைன்னா பிறருக்கு உதவுவதனால, பணம் கொடுக்கறதுனால, காணிக்கை கொடுக்கறதுனால, பலிகள் கொடுக்கறதுனால நாம் பரலோகம் செல்ல முடியாது என்று வேதம் தெளிவாக சொல்லுது. அப்ப ஒரு மனிதன் பரலோகம் செல்ல வழி வேதத்தில் என்ன இருக்கிறதுன்னு நம்ம பார்க்கணும். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தில் எடுத்துக்கலாம். யோவான்ல 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்றார். அதற்கு இயேசு, நானே வழியும், சிங்குலர்ல இருக்கு, சத்தியமும் சிங்குலர், ஜீவனுமா இருக்கிறேன், சிங்குலர். அப்ப இயேசு கிறிஸ்து தான் வழி, சத்தியம், ஜீவன். பரலோகம் செல்வதற்கு ஒரே வழி, வேதம் காட்டும் வழி இயேசு கிறிஸ்து மட்டுமே. எப்படி இயேசு கிறிஸ்து ஒரு வழியாக வந்தார்? அதுக்கு நம்ம யோசிக்கும் போது நாம் பாவிகளாயிட்டோம். நமக்கு தேவை நீதி. அந்த நீதியை தான் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்தார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு, நல்லா கவனிக்கும், நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அப்ப நாம நீதி அடையும்படிக்கு இயேசு கிறிஸ்து நமக்காக பாவமாக்கப்பட்டார். அப்ப இயேசு கிறிஸ்து மூலியமாக நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். நாம் பரலோகத்துக்கு உரியவர்களாக மாறுகிறோம். இதிலே ரோமர்ல தெளிவாக இயேசு கிறிஸ்து சொல்றார். ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து மூலியமா தான் நாம் நீதிமான்களாக அறிக்கை செய்யப்படுகிறோம். இயேசு கிறிஸ்து மரணத்தின் மூலியமாகத்தான் அது நடக்கிறது.
இன்னமும் வேதம் தெளிவாக சொல்லுது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அப்ப நம்ம நரகத்துக்கு போகிற ஒரு மனிதன், பாவத்தை செஞ்சு நரகத்துக்கு போகிற மனிதன் இயேசு கிறிஸ்து மரணத்தின் மேல் அவருடைய உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசம் வைத்தால் அந்த மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அந்த மனிதன் பரலோகத்துக்கு உரியவனாக மாறுகிறான். அவனுக்கு தேவனுடைய நீதி அவனுக்கு கிடைக்கிறது. அப்ப நாம் எல்லாருமே பாவிகள், நாம் எல்லாருமே நரகத்துக்கு உரியவர்கள். நமக்கு நீதி யாரால கிடைக்கிறது என்றால் இயேசு கிறிஸ்து மூலியமா தான் அந்த நீதி நமக்கு கிடைச்சு நாம் பரலோகம் போகிறோம். தவிர வேறு எந்த நல் செயல்கள் மூலியமாக நாம் பரலோகம் போக முடியாது என்பதை வேதம் தெளிவாக சொல்லுது. யோவான் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் 16ஆம் வசனம் படிக்கிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து தான் நாம் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனையை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் ஒரே செயலின் மூலமாக தான் நாம் பரலோகம் போக முடியும் தவிர நாம் செய்யும்